வணக்கம். நாங்கள் நாகர்கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அடைன்னா அவியல் தொட்டு தான் சாப்பிட்றோம். அந்த மாதிரி மாறியாச்சு. அதனால் சரி இருந்த காயை போட்டு, நான் அவியலுக்காக வாங்கலை காயெல்லாம், இருந்ததை போட்டு அவியல் செஞ்சு வந்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. வந்து அடை அடை ஊற்றிட்டு அவியல் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. வீட்டில் வந்து இன்னும் சிவில் ஒர்க்கு இந்த வாரம் ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், போயிட்டுருக்கு. அதனால் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவியலை வந்து மத்தியானம் சைடிஷ்ஷாக வச்சுக்கிட்டேன். ச நிறைய செஞ்சதுனால சாதம் மட்டும் வச்சுக்கலாம், சாம்பார் எங்கள் ஓர்படி தரேன்னாங்க, த அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னாங்க. அப்படியே ஓடுது இந்த மாதிரி தான் சாப்பிட்டுக்குறோம். இன்னையோட கிச்சன் வேலை முடிச்சிருவாங்க. நாளையிலேருந்து கிச்சனில் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சமைக்கிறது இதெல்லாம் வந்து. அதுக்கப்புறம் இந்த மேசன் வந்து பண்ணுறாரு. எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பண்ணுறாங்க. இன்னையோட முடிஞ்சிருச்சு கிச்சன் ஒர்க்கு, அவ்வளோதான். வந்து அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை குக்கர் வாங்கியிருந்தேன். அஞ்சரை லிட்ரு லிட்டர் குக்கர் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா ரேட்டு. பட்டர்ஃப்ளை நான் யூஸ் பண்ணுறது தான். ஏற்கனவே ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இங்கே வில்லேஜு இங்கே வந்திருக்கோம். அதனால் அஞ்சு லிட்டர் அஞ்சரை லிட்டர் வாங்கினோம். இது எங்கள் மாமியார் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கிச்சன், பழைய வீடு, அதில் கிச்சன். அது இப்போ அப்படியே க பாழடைஞ்சு கிடக்கு. கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, இது எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணணும். நிறைய கருங்கல் கருங்கல் காட்டுக்கல், குளவி, அம்மிக்கல், அந்த உரல், இந்த மாதிரி நிறைய கருங்கல் ஐட்டம் இருக்குது. அதெல்லாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியல, பார்க்கலாம்.